பெரியத்தான் ட்ரெஸ் எடுக்க நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம், வரீங்களா?
பொண்ணு சைட்ல இருந்து யாரும் வரலையா?
ஆ ஆ ஆ பொண்ணையே கூப்பிடுவீங்க போல தெரியுதே. எனக்கு ரொம்ப கோபம் வருது. கோபம் வர்றதுனால இவன் முதுகுல நான் பரண்டுவேன்.
எப்பா முதுகுல ஏதோ எறும்பு கடிக்க.
பெரியத்தான் நிறைய பேர் வர்றாங்க, எல்லாரும் கார்ல இடிச்சு பிடிச்சு போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
எனக்கு கோபம் வருது, இவனை நல்லா பரண்டணும்.
என்னன்னே தெரில, முதுகுல என்ன வலி வலிக்கு. பொண்ணு வருவாங்களோ?
பொண்ண பொண்ண கேக்கான், இன்னும் வேகமா பரண்டணும்.
தேளுதும் கடிக்கான்னு தெரியலையே.
ஆசை தோசை அப்பளம் வடை. பொண்ணுக்கு அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க, பொண்ணு வராதே.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சரி வாங்க போவோம்.
எங்க என்ன தேத்தன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க?
மது முதுகுல ஏதோ கடிக்கி, நான் போய் டிஷர்ட்டை மாத்திட்டு வரட்டா?
எதுவும் கடிக்கல, உங்க அப்பா தான் கம்ப விட்டு உங்களை அடிக்காரு.
கம்பை வச்சு இவ்வளவு நேரம் குத்துனது நீயா?
என்னதுப்பா புரியலையே.
வாங்கிக்கோ டிஞ்சி.
ஏங்க சும்மா சும்மா எதுக்கு அவரை அடிக்கீங்க? ஐ கிழவனுக்கு மூக்குல நல்லா குத்த விழுந்துச்சு.
நீ வாங்கி கட்டிட்டுச்சு.
ஐயோ எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, வாங்க போவோம்.
சும்மா தான் மது நிக்க, கம்பை வச்சு முதுகுல அடிச்சிருக்காரு.
ஏங்க மூஞ்சி எப்படி வைக்காதீங்க, பயமா இருக்கு, நேரா வைங்க. ஆ இப்பதான் அழகா இருக்கு. இப்படிதான் டெய்லி குழப்பி குழப்பி விடணும்.
தம்பி நான் ஓட்டவா நீ ஓட்டுறியா காரை? நீ தானே மாப்பிள்ளை, நீ ஓட்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆன்ட்டி வாங்க வாங்க.
எங்க அம்மாவை தான் ஆன்ட்டின்னு சொல்லணும், வேற பொம்பளைய ஆன்ட்டின்னு சொல்லிட்டான். கிழவனை பரண்டுவேன் பரண்டுவேன்.
எப்பா முதுகுல ஏதோ ஊறுது. சட்டையை ஒழுங்காவே துவைக்க மாட்டாளுவோ. என்ன கடி கடிக்கு பூச்சி.
தம்பி என் ஃப்ரெண்டு மாறவுல அங்கே தேரோமுக்குள்ள நிற்கலவோ, அவளையும் சேர்த்து அப்படியே காரில் கூட்டு போயிடுவோம்.
ஆ okay okay.
பரவாயில்ல, சின்ன காராக இருந்தாலும் நம்மளை அம்புட்டு வரையும் ஏற்றிட்டு போகிறாங்களே, அதுக்கே ஒரு நல்ல மனசு வேணும்.
எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு, ஆரியா மண்டையில ஏறி உட்காந்த மாதிரியே தோணுது. நீங்க ஆரியா மண்டையில ஏறி உட்காந்துருக்கீங்க, நான் இளிச்சக்கா மண்டையில ஏறி உட்காந்துருக்கேன். காரை கவுக்க முடியாது, நானும் விழுந்து செத்துருவேன். வேற ஐடியா பண்ணணும். இந்த மாதிரி ஓப்பன் கார்ல போறது நல்ல சூப்பரா இருக்கு. அண்ணே மூஞ்சிலே கால் படுத்தி கொஞ்சம் நவட்டி வைங்க.
கொஞ்சம் பொறுத்து கட்டி கொஞ்சம் பொறுத்துக்க, கடை வந்தது இறங்கிருவோம்.
யாரையாவது பரண்டன்னு போல் இருக்கு. இந்த குண்டச்சிய பரண்டி விடுவோம். என்னன்னு தெரியலையே, உட்கார்ற இடத்துல ஏதோ ஊறுது. பங்கஜக்கா நெளியாம ஒழுங்கா உட்காரு. ஏட்டி உட்கார்ற இடத்துல ஏதோ ஊறுது டி. ஊறுது கூறுதுன்னு பேசாம உட்காருக்கா. நம்ம கஷ்டப்பாடுபட்டு ஏறி உட்காந்துருக்கோம், யார் மண்டையிலும் போய் விழுந்துடாத, விழுந்த ஆள் கழுத்துடிஞ்சு சித்திரம். எனக்கு கோபம் வருது, இவளை நல்லா பரண்டணும்.
எம்மா ஏதோ கடிக்கலா செய்யுது. ஏ கடவுளே.
எப்படி பங்குசு நின்று எழிஞ்சி என்ன கீழே தள்ளி விட்றாதம்மா பிள்ளை குட்டிக்காரி.
சும்மா இருட்டி, என்னன்னே தெரியலையே. பாவாடையில எதுவும் பூராங்கிறான் ஏறிட்டான்னு தெரியல, பயமா இருக்க.
எல்லாம் மனப்பிராந்திக்கா, பேசாமல் இருங்க.
இவ ஒருத்தி பிராந்தி கீந்திரி கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கா. நான் குடிச்சிட்டாட்டி அலையுத.
இక மனப்பிராந்தினா அது ஒரு ஒரு மன பிரம்மக்கா.
மேல நல்லா ஜாலியா வரீங்கன்னு எல்லாரும், நான் மட்டும் கீழே மாட்டிட்டேனே. ஜாலியாவா? நானும் ஏதோ கடிக்கின்னு இருக்கேன், இவ வேற. பரண்டனது பரண்டனது போதும், அந்த பொம்பளை கீழே விழுந்துரும். எம்மா இப்பதான் கடிக்கிறது கொஞ்சம் நின்றுருக்குப்பா. சை
கடை வரப்போது ரெடியா இருங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஏய் உனக்கு அண்ணன் கிடையாது, எனக்கு அவன் தம்பி.
எம்மாடி வாயை மூடுங்க.
கடை வந்துட்டு எல்லாரும் வாங்க உள்ள போலாம்.
மாப்பிள்ளை இப்பவுமே சொல்லிடுவேன், நிச்சயதார்த்தத்துக்கு ரொம்ப விலை கூடனதெல்லாம் வாங்காண்டாம்.
நீங்க எதுவுமே பேசக்கூடாது ஆன்ட்டி. கலரை மட்டும் பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
ஐயோ எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
ஈச்சக்க பாப்போம், உள்ள போறதுக்கு முந்தையே பேசுதியோ எப்படி இருக்குன்னு பாத்துக்கிடும்.
சீக்கிரம் வாங்கம்மா, டக்கு பக்குன்னு எடுத்துட்டு கிளம்பணும். பசியா இருக்கு, வயிறு தீயா எரியுது.
வடிவு பாட்டி, அது பசினால் வந்த வயிறு எரிச்சல் கிடையாது. அடுத்தவங்கள பார்த்து பார்த்து வயிறு எறிவீங்களா, அதுதான் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க.
நெட்டச்சி காலையிலே வம்பு வளர்க்காத. ஓ நோ, என்னோட மம்மியை டென்ஷன் பண்ணாதீங்க யாரும். வரட்ட mummy, are you all right? தூர ஓடிரு. மம்மி போத்தீஸ் வந்திருக்கு, நல்ல பட்டு புடவை எடுத்து கொடுப்பியா? இதாண்ட வாங்கி கட்டிடாத, ஓடிரு. தம்பி பிரதர், என்னுடைய பிரதர் மாப்பிள்ளை எல்லாருக்கும் டிஃபன் வாங்கி கொடுத்துருப்பா.
<laughs> சரிக்கா, முதல்ல சாரி பார்ப்போம், அப்புறம் சாப்பிட வரும்.
Okay good good.
என்ன பார்க்கணும்?
கல்யாணத்துக்கு சாரி பார்க்கணும், கல்யாண சாரி.
Second floor.
சீக்கிரம் வாங்கம்மா, நேரத்தோட எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். மம்மி நீ போன அவன் பின்னாடி வரேன். மம்மி மெதுவாக நட்ட முள் குத்திடும். இவ அலப்பற தாங்க முடியலம்மா. ஜவுளி கடைக்குள்ள முள்ளா அப்படி இப்படி ஐஸ் வச்சாதான் சேலை வாங்கி தரும்.
இளிச்சக்கா பொண்ணுக்கு அம்மா வாங்க.
எதுக்கிட்டி
புடவை பார்க்கறதுக்கு வாங்க.
ஏட்டி வாரீங்களா? ஏம்மா நீ போம்மா, நீ தானே பொண்ணுக்கம்மா, நாங்களே பொண்ணுக்கம்மா, நாங்கள் சுற்றிட்டு தான் வருவோம். சரி ரைட்டு. ஏட்டி நாங்கள் நிறைய ஜவுளி கடை பொம்மையாக இருக்கு, பாப்பி பார்ப்போம்.
ஆ பார்ப்போம் பார்ப்போம். எக்க ஜவுளி கடை பொம்மையை பற்றியில் எவ்வளோ அழகாக சேலை கட்டி இருக்கு. நமக்கு கூட இப்படி கெட்ட தெரியாது. பேசாமல் ஜவுளி கடை பொம்மையாவது பிறந்திருக்கலாம், எந்த கவலையும் இல்லாமல் நிற்கலாம்.
Hello Monisha, hello Asha.
ஏக்கா என்ன பேர் வச்சுட்டு கிடக்கியோ?
சும்மாடி, அதுங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும், நமக்கு பேர் இருக்குன்னு.
வெளியே எங்கேயாட்டு வந்த அந்த கீதாக்கா என்ன அலப்பறை பண்ணுதா?
எவ்வளோ கவலை இருந்தாலும் வெளியே நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்டி, அப்போ தான் எனக்கு பிடிக்கும்.
என்னை மாதிரிக்கா நீங்கள்?
பேசாம இந்த பொம்மையாவது பிறந்திருக்கலாம், கவலை இல்லாம அலைஞ்சிருக்கலாம். சுந்தரி கவலைப்படாதம்மா, உன் புருஷன் கண்டிப்பா ஃபோன் பண்ணுவான். ஏ வாங்க, அது ஏன் சேலை பார்த்துட்டு இருப்பாவோ, நம்ம தனியா நின்று ஏதாவது நினப்பாவோ, வாங்க போவோம்.
ஆலியா அக்கா போயிட்டு வரேன்.
எக்க இதுக்கு தினமும் யாருக்கா புடவை கட்டி விடுவா? ஆம்பளையாளா பொம்பளையாளா?
யார் கட்டினா என்ன, நல்லா கட்டியிருக்காவுல்ல, அதே ஏன்டி கேட்க?
இல்லை சும்மா ஒரு சந்தேகத்துக்கு தான். தினமும் ஒவ்வொரு சாலையில் நிற்குதே அதான் கேட்டேன். கண்டிப்பாக ஒரு பொம்பளையாளுன்னு ஒரு பொம்பளையாளுக்கு அழகாக கட்டி விட மாட்டா அவளைக்கா.
கரெக்டு தான் நீ சொல்றது பாயிண்ட்டு.
வாங்க வாங்க, என்ன பார்க்கணும்? கல்யாண சாரி. ஆ இங்கே தான் இங்கே தான். லேடிஸ் எல்லாம் இந்த மெத்தையில் உட்காந்துக்கிடலாம். ஆன்ட்டி இந்த மெத்தையில் போய் உட்காந்து பாருங்க.
ஆ சரிப்பா. இவ்வளவு எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல, இன்னும் ஆளை காணுமே.
இதில் யாருக்கு புடவை எடுக்கீங்க?
பொண்ணு இங்க வரல, பொண்ணு வீட்டில் இருக்கு. இந்த கிழவனை நல்லா பரண்டணும், பரண்டி பரண்டி விடணும்.
என்னதான் ஊறுதோ தெரியல, கை காலெல்லாம் குல் அப்படியே சுரு சுருன்னு குத்துது. யோகா டீச்சரு, நீ பொம்பளையால தானே போய் உட்காருட்டி.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பாருங்க, எல்லாமே நல்ல காஞ்சிபுரம் சேலை. ப்ரோ நல்ல விலை கூட்டின சாரியை காட்டுங்க.
ஏக்கா விலை கூடுன்னு சேலையாக காட்ட சொல்லுதான்க்கா. நல்ல குணமாக இருக்காம்லா?
நோ நோ நோ, நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே சிவா முனேஷ் தான். சரியா? சேலைக்கு வாயை பழக்காத.
இல்லைக்கா இருந்தாலும் நல்ல மனுஷனா தெரியுது பத்தியலா. கார் ஓட்டும் போது பார்த்தேன், நல்ல அழகான பையனா, ஒழுங்கா எல்லார்ட்டையும் மரியாதையாக பேசுதாங்க்கா.
No no no, Siva Munesh தான்.
சரி ஆத்தா போ.
பெரியத்தான் நிச்சயதார்த்தத்துக்கே விலை குண்டப்பட்டா.
தம்பி சிம்பிளாக எடுத்தா போதும்பா.
ஆன்ட்டி நல்ல புடவையா பாருங்க.
ஆ சரிப்பா. எட்டி வாங்கலாம், வந்து உட்காருங்களேன்டி பார்ப்போம்.
நீங்க பாருங்க இளிச்சக்கா.
எம்மா என் தனியாக பார்க்க ஒரு மாதிரி இருக்கு, வாங்கட்டி.
பிள்ளை நல்லா நிறமாக தான் இருப்பா. என்ன கலர் போட்டாலும் அவளுக்கு நல்லா இருக்கும். கருப்பு வேண்டாம், நடையில கருப்பு எடுக்கக்கூடாது. மஞ்சள், பச்சை, ரோஸு இந்த மாதிரி எதுனாலும் எடுக்கலாம்.
எம்பிட்டு நேரம்தான் நிற்கிறது, எப்பா உட்காருவோம்.
அந்த நாலாவது இருக்குல்ல ரோஸு, அது என்ன விலை?
ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஏ கடவுளே, அப்படிலாம் வேண்டாம்ப்பா, சும்மா சிம்பிளாக காட்டு.
சும்மா இருங்க ஆண்டி. ஆ தம்பி இருக்கட்டும்ப்பா, அதே ரேட்டே இருக்கட்டும்.
நெட்டவள்ளி நெட்டவள்ளி இங்கே வாட்டி என்கிட்ட வா. பாத்தியா, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சேலை பக்காண்டி.
ஏக்கா அவன் நல்ல பணக்காரம்லாக்கா.
இருந்தாலும் நிச்சயதார்த்தத்துக்கு எவ்வளோ ரூபாய்க்கு யாராவது சேலை பார்ப்பாங்களா? அப்போ அவன் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கானோ.
அன்பு இல்லாமல் அவளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு ஓகே சொன்னான். மெண்டல் மாதிரி கேள்வி கேட்கிங்க.
பரவாயில்ல, நம்ம ஃபோக்கஸ் பூரா முனி சிவா தான்.
ஆ இவன் கூட இன்னும் ரெண்டு மூணு நாள் சுற்றணுன்னா என் போக்கஸ் பூரா மகராஜன் முனிசன் மாறிடும்னு நினைக்கேன்.
சி துரோகி, உண்மை எனக்கு அதில் சேர்த்து வைக்கிறதுக்கு துணையாக என்னடி பைத்தியக்காரன்.
சரி சரி.
சேலை சேலை வாங்குங்க, மாலை மாலை வாங்குங்க, தாலி தாலி வாங்குங்க, எல்லாமே வாங்குங்க. கல்யாணம் எனக்கு தான், மகராஜன் எனக்கு தான். இளிச்சக்கா, அந்த ரோஸ் கலர் சேலை உங்களுக்கு ஓகேவா?
ஆமா, அவளுக்கு ரோஸ் கலர் நல்லா பிடிக்கும். வேலை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆண்டி, நீங்கள் இன்னொரு வாட்டி இப்படி பேசுனீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். மரியாதை அதை எடுத்துருங்க.
மாப்பிள்ளை விட்டா என்னை அடிச்சிருவார் போல. சரி, நான் அதே எடுத்துக்கிறேன். மற்றவியலுக்கு பாருங்க.
பொண்ணு வந்திருந்தா வச்சு பார்த்துருக்கலாம், இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
பெரியத்தான்.
ஏ மது, சும்மா இரு, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
ஆ புரிஞ்சிட்டு பெரியத்தான்.
நல்ல ஊமை கொட்டா மாதிரி கிடந்தா அந்த மதுக்கு இப்போ நல்ல வாய் கூடி போச்சு பத்தியலா.
அவளும் இப்போ நல்லா படிச்சுக்கிட்டா. காலேஜுக்கு வர டீச்சராக இருக்கால்ல, பியாசி தானம்மா ஆகணும்.
இந்த மது பைத்தியத்துக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது பாருங்களேன், சிவா முனிசை சேர்த்து வைக்கணும்னு.
அவள் அரேஞ்ச் மேரேஜ் தானே, அவளுக்கு என்ன தெரியும்?
ஓகே, அப்போ மற்றவங்களுக்கு பாருங்க.
அத்தை உங்களுக்கு எனக்கு இளிச்சக்காவுக்கு பாருங்க சாரி.
பொண்ணுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னா எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேணும்.
ஏம்மா, ஒழுங்கா கம்மியான விலையில சேலை எடு, இல்லைன்னா மூக்கில் டிஞ்சு விட்டுருவேன்.
போன்ட்ட கேட்கலண்ணா, எனக்கு மகாராஜா வாங்கி தருவான்.
சுத்தி கல்யாணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு சேலை பார்ப்போம். இப்போ என்கேஜ்மெண்ட் தானே, கம்மியாகவே பாருங்க.
Bro, I am your sister. எனக்கு சாரி உண்டா?
<laughs> கல்யாணத்துக்கு உண்டுக்கா, இப்போ எல்லாத்துக்கும் வாங்க முடியாதுல்ல.
Great insult. Same same puppy same.
அண்ணா எனக்கு அந்த முதல்ல இருக்கிற ப்ளூ கலர் புடவை.
எனக்கு அந்த ப்ளூ கலர் புடவை தான் வேணும்.
அத்தை நான் தானே முதல்ல சொன்னேன்.
பரவாயில்ல, பெரியவங்களுக்கு விட்டு கொடு.
போங்க அத்தை, வயசான காலத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு அந்த ப்ளூ புடவை. இப்போ எனக்கு தான் அந்த ப்ளூ புடவை.
இது இப்படிலாம் பண்ணுன்னு தெரியும், அதனால தான் நான் இன்னொன்றும் பார்த்து வச்சிருந்தேன். அண்ணே கீழே இருக்கிற அந்த மஞ்சள் புடவை.
ப்ளூவை விட மஞ்சள் நல்லா இருக்க. திருப்பி கேட்டால் புருஷனே அடிச்சு போடுவான் என்னைய.
இளிச்சக்கா உங்களுக்கு ஒரு புடவை சொல்லுங்க.
முதல்ல இருந்து மூணாவதா ஒரு பச்சை இருக்கலாமா, அது இருக்கட்டும்.
ஆ சரிக்கா. அண்ணே என்னென்னலாம் தெரியும்ல, எடுத்துருங்க.
ஆ சரி, முன்ன கொடுத்துருதோம், நீங்கள் பில் பே பண்ணிக்கிடுங்க. ஓகே, புடவை முடிஞ்சதுல. நெக்ஸ்ட் என்னது?
Next rest.
மூஞ்சில் குத்தி போடுவேன். ரெஸ்ட் இல்லை, மதிய சாப்பாடு வாங்கி தர சொல்லுங்க. ஹலோ எச்சுச்மி மகராஜன், how are you? I am mister Nettavalli.
ஆ சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கக்கா.
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்களாம் ஷாப்பிங் வந்து ரொம்ப டயர்டாகி டயர்டாகிட்டோம். அதனால எங்களுக்கு நீங்கள் மதியம் லஞ்ச் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு தாங்க்கா போவோம்.
ஓ thank you thank you thank you. எப்போ வந்ததுக்கு ஏதோ சோறு கிடச்சாலும் போதும்.
பெரியத்தா முடிஞ்சுது.
சரி, அப்போ நான் பில்லை பே பண்ணிடுறேன்.
கீதா மாப்பிள்ளை அருமையான பையனா இருக்கான்டி. இப்படி மாப்பிள்ளெல்லாம் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வசதியாகவும் நல்ல குணமாகவும் அழகாகவும் ஆ கிடைக்கவே கிடைக்காது. பரவாயில்ல, நம்ம இளிச்சக்கம்மாவை நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கா.
சரி, ரொம்ப தாளிக்காதீங்க, போங்க.
இவளுக்கு எதுக்கு அந்த பையனை பற்றி பேசினாலே கோவம் வருது? மெண்டல் பிடிச்சவ.
நான் ஷாஜகான் படத்தில் வர விஜய் மாதிரி காதலுக்காக உயிரையும் கொடுப்பேன், காதலை சேர்த்து வைப்பேன்.
ஆமாம், இப்போ தான் மகாராஜன் வந்து உங்களுக்கு ஒரு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா பாயை பிளந்து ஓடி இருப்பிய.
அது வாங்கி கொடுக்கலல்ல.
ஏய் ஐ கேட் you. யோகு யோகுமா, ஏன் அப்படி நிற்க? பாவம் போல நிக்கிய. ஏன் அந்த இடத்துக்குலாம் வர மனசு உடஞ்சி போயிட மாட்டி. வீட்டில் கிடக்க வேண்டியதானே, போய் பாத்திரத்தை கழுவிட்டு கிடக்க வேண்டியதானே.
மனச மனச தேத்திட்டேன், எல்லாத்தையும் நான் தாங்குவேன்.
என்ன டீ செய்ய, உனக்கு வாங்க வேண்டிய செய்யல, நீ இருக்க வேண்டிய இடம். என்னத்தை சொல்ல நீ தெரில போ.
இந்த கிளவிய கல்யாணத்தன்னைக்கு கொன்றணும். இது செத்தா கல்யாணம் நிற்கும்.
யோகு யோகுமா, என்ன யோசிக்கீங்க?
உங்க நல்ல எண்ணத்தை நினைச்சேன் நினைச்சேன், என் மேல எவ்வளவு பாசம்.
என்ன டீ செய்ய, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். சரி, என்ன நடக்கும் நடக்கட்டும்.
கல்யாணம் அன்னைக்கு கிளவிய மாடியில இருந்து தள்ளணும், கல்யாணத்தை நிக்கணும்.
நல்ல பிள்ளை யோகேஸ்வரி.